நற்பவி. ஹலோ மக்களே, இதுதான் எங்கள் வீடு. பார்த்தீங்கன்னா வாசலில் வந்து நான் கோலம் போட்டிருப்பேன் பாருங்கள். என்ன கோலன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி தாங்க வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையிலையும் நான் வந்து எப்படி வேல்மாறல் பூஜை பண்ணுறன்றதை உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள் மக்களே. ஃபஸ்ட்டு நம்ம வந்து முருகர் படம் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்கோண கோலம் போட்டேங்க. சட்கோண கோலம் உங்களுக்கு எப்படி போடுறதுன்றதை சொல்லி கொடுத்துருப்பேன் பாருங்கள். இப்படி தாங்க 6 ஸ்டார் வரணும். மிடில் தாங்க நம்ம ஓம்ன்ற பிரணவ மந்திரத்தை எழுதணும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த 6 ஸ்டார்லேயும் ச ர வ ந ப வன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டாருக்கு ஒன்று ஒன்று எழுதணுங்க. சரவண பவன் தான் எழுதியிருக்கணும். நான் பார்த்தீங்கன்னா மருதமலை முருகர் வச்சுருப்பேங்க. வல்லக்கோட்டை முருகர் வந்து சட்கோணத்தோடு வச்சுருப்பேன், அந்த எந்திரத்தோடு இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மயிலம் முருகர் இருப்பாருங்க. பழனி முருகரும் எனக்கு இருப்பார், அவரையும் நான் வச்சுருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சுட்டு 2 விளக்கு ஏற்றிட்டு முருகருக்கு எப்பவுமே ஏற்றுற விளக்கு ஏற்றிட்டேங்க. இதில் வந்து சட்கோணத்தில் அந்த ஓம் என்ற இடத்துல வந்து நான் வந்து பஞ்ச பாத்திரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து செம்பு பாத்திரம் தாங்க. அதை வச்சுட்டு அது ஃபுல்லாகவே அரிசியை நிரப்பிட்டேங்க. அந்த அரிசியை நிரப்பிட்டு பிறகு அந்த அரிசி பார்த்திங்கன்னா பச்சரிசியாக தாங்க இருக்கணும். பச்சரிசியை தான் அந்த பாத்திரத்துக்குள்ளே நாம் வந்து நிரப்பணும். அந்த வேல் பார்த்திங்கன்னா அந்த மொனப்பகுதியில் வந்து நாம் வந்து எலுமிச்சம்பழத்தை குத்திடணுங்க. அது எப்பவுமே சாஸ்திர பிரகாரம் எலுமிச்சை பழத்தோடு தான் அந்த வேல் அமைக்கப்படணும். அதனால் எலுமிச்சம்பழத்தை குத்திட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் அந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற அரிசியில் வச்சேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு தாங்க நம்ம அந்த பாத்திரத்துக்குள்ளே அரிசியை செலுத்தணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அரிசியை வந்து அந்த பாத்திரத்தில் வந்து பிடிக்கிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நாம் வந்து அந்த சட்கோணத்துக்கு இருக்கிற அந்த ச ர வ ந ப வன்ற இடத்துல வந்து நான் வெத்தலை தீபம் தாங்க போட்டேன். வெத்தலை தீபம் எப்படி போடுறதுன்னு சொல்லித்தரேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் இருக்கிற வெத்தலையே நான் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. எங்கள் வீட்டில் வெத்தலை கொடி இருக்குது, அதையே நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். நான் அந்த சான்ற இடத்துல வந்து ஆல்ரெடி வந்து ஃப்ளவர் வச்சுருப்பேன். அந்த ஃப்ளவரையே நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம், வெத்தலைங்களை நிரப்பி பாருங்கள், காம்பை கிள்ளிட்டு இருப்பேங்க. ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா மஞ்சளும் குங்குமம் வைக்கலாம். நான் சந்தனமும் குங்குமமும் தாங்க வச்சேன். அதை எடுத்துகிட்டு நம்ம அழகாக அதில் பூவை வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகல் வச்சு எண்ணெயை ஊற்றி அந்த காம்பு இருக்குது பாருங்கள், அந்த காம்பை வந்து அந்த எண்ணெய் தீபம் ஏற்றுறோம் பாருங்கள், அதில் போட்டுட்டு நாம் வந்து தீப வழிபாடு பண்ணலாங்க. முருகருக்கு நாம் வெத்தலை தீபம் ஏற்றும் பொழுது இப்படி தாங்க வழிபாடுகளை முறையோடு மேற்கொள்ளணும். எதுக்காக சொல்கிறேன்னா அந்த காம்போடு வந்து நாம் வெத்தலை தீபம் ஏற்றவே கூடாதுங்க. அந்த வெத்தலை காம்புனுடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் அடுத்த ஒரு ஷார்ட்ஸில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க மக்களே.
பார்த்தீங்கன்னா திரி போடுறதுக்கு முன்னாடியே நாம் வந்து எண்ணெயை ஊற்றிடணும். எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரியை வந்து போடணும். வெறுமனே அகல்லையோ விளக்குகளையோ நாம் வந்து திரியை வந்து போடக்கூடாதுங்க. நான் வந்து 6 அகல் தீபம் ஏற்றியிருப்பேன் பாருங்கள் மக்களே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து பூஜையை ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நம்ம பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து மஞ்சள் பிடிச்சி வச்சிட்ருப்பேங்க. பிள்ளையார் பிடிச்சி வச்சிட்ருப்பேன். அவருக்கும் ஒரு பூ வச்சுருப்பேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் இந்த பூஜை ஆரம்பிக்க முன்னாடி தொட்டு கும்பிடணுங்க. அந்த பாத்திரத்தையும் அந்த வேலையும் தொட்டு கும்பிட்டுட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு தாங்க நாம் வந்து இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். அப்படி தாங்க நானும் பூஜையை ஆரம்பித்தேன். வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்காக 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புரட்டாசிலையும் ஃபுல் மாதம் நாங்கள் வந்து விரதம் இருந்து தான் வழிபாடுகள் செய்வோம். அதே மாதிரி எனக்கு இந்த முருகருக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நாள் தாங்க நான் முடிவெடுத்தேன். ஒரே ஒரு நாள் அந்த தெய்வம் வந்து முருகப்பெருமாள் வந்து எனக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. எப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, நீ வந்து இந்த நாள் விரதம் இரு, விரதம் இருந்து வழிபாடுகள் மேற்கொள்ளுன்ற ஒரு ஆற்றல் எனக்கு உண்டு பண்ணாருங்க. அதனால தான் நான் இந்த விரதத்தையே மேற்கொண்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வத்தி தூப ஆராதனை வந்து காமிச்சு இருப்பேங்க. அதையும் காமிச்சிட்டு நாம் வந்து சொல்லும்போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அறுபடை வேலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு தாங்க நான் ஆரம்பித்தேன். பாருங்கள், கந்த சஷ்டி கவசம் படிச்சிருப்பேன் பாருங்கள்.
போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்லம் பளித்து கதித்து ஓங்கும் நிஷ்டயம் கைகூடும் நிமரருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடத்தீர அமரர் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி.
கந்த சஷ்டி கவசம் படித்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் வந்து குமாரஸ்தவம் சொல்லி பாம்பன் சுவாமிகள் இயற்றியதை நான் பாடியிருப்பேங்க. அதுவும் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள் மக்களே.
ஓம் ஷண்மதவதையே நமோ. ஓம் ஷட்கிரியவதையே நமோ நம. ஓம் ஷட்கோளவதையே நமோ நம.
அந்த ஸ்லோகமும் சொல்லி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாங்க நான் வேல்மாறல் படிச்சிருப்பேன். வேல்மாறல் வந்து புக்கு இல்லை என்கிட்ட, ஆனாலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து செல்லில் தாங்க எடுத்து படிச்சிருக்கேன். லிரிக்ஸ் வந்து செல்லில் தான் எடுத்துப்பேன், எடுத்து தான் படிப்பேன். அதை நான் வந்து கொஞ்சமாக தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். அது எப்படி படிக்கணும், எந்த விதத்தில் படிக்கணுன்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு போக போக உங்களுக்கு ஒவ்வொரு பாராயணமாக மிகவும் அருமையாக எப்படி தெளிவுரையோடு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேங்க மக்களே.
ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு.
நீங்கள் அதை பார்த்துட்டு கூட என்னுடைய வீடியோவில் வரதை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து படிச்சுக்கலாம்.
தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என உளத்தில் உரை கருத்தன் மயில் குகன் வேலே.
நான் அப்படி தாங்க வேல்மாறல் படித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய வேல்மாறல் சொல்லி முடிச்சுட்டு
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. திருத்தணிகை ஆண்டவனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா.
இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேங்க. பார்த்தீங்கன்னா முருகருக்கு பிடிச்ச மலர்கள் தாங்க நாம் வந்து இந்த பூஜையில் ஏற்று செய்யணும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நித்திய மல்லின்ற பூ வந்து கொடி நிறைய இருக்குங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். எங்கள் வீட்டில் இருக்கிற பூவே எனக்கு அந்த முருகருக்கு சாத்தணுன்ற ஒரு எண்ணங்க. அதனால தான் நான் வந்து அந்த பூவை எடுத்து பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூவிலையும் பண்ணலாங்க, இல்லை ரோஸ் இதழ்லையும் பண்ணலாங்க. எனக்கு வந்து வெத்தலையும் எங்கள் வீட்டிலேயே இருந்தது, நித்திய மல்லியும் எங்கள் வீட்டிலேயே இருந்ததுன்றதுனால நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆனந்தங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி செஞ்சேன். நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அவர் எந்த பூவை ஏற்றுப்பாருன்னு சொல்லிட்டு தோணுதோ அந்த பூவை வச்சு நீங்கள் வந்து பூஜை செய்யலாங்க. பாருங்கள், நாங்கள் தீப ஆராதனை காமிச்சிட்டு நான் வந்து இந்த பூஜையை வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். முதல் நாள் பூஜையை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.